வணக்கம். பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன். ஈசா சர்வேசா உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, இந்த கலிங்க நாட்டில் ஏழ்மையான குடியில் பெண்ணாக பிறந்து காவியா என்று பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். ஆன தினமும் என் அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா வாங்கண்ணா வாங்க.
தங்கச்சி,
அண்ணா இதை பாருங்க அண்ணா, வீட்டை விட்டு எங்க நானா போக போகிறேன் உன்னுடைய தங்கை.
எங்கம்மா போயிருந்த?
ஆமா, வேலை தேடி சென்றீங்களே, வேலை கிடைத்து விட்டதா அண்ணா?
வேலை கிடைக்கவே இல்லை தங்கா.
எப்படிதான் பிழைப்பது என்றே தெரியவில்லையே அண்ணா.
என்னம்மா செய்வது? இருவருமே படிக்கவில்லை.
ஆமா அண்ணா, ஆமா அண்ணா.
படித்தால் தானே வேலை கிடைக்கும். நீ பிறந்தவுடனே நம்முடைய தாய் தந்தை இறந்து விட்டார்கள்.
ம்
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக ஒரே ஒரு தங்கையின் சிறப்போடு நான் வளர்த்து விட்டேன் அம்மா.
அண்ணா, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்திருந்தால் கூட என்னை இப்படி அன்போடு வளர்த்திருக்க மாட்டார்கள்.
உண்மைதான், உண்மைதானே.
ஏனென்றால் பெற்றெடுத்த நாள் முதலாக தாய் தந்தை இருவருடைய முகத்தை நான் பார்த்ததே இல்லை.
ஆமாம்மா,
அன்று முதல் இன்று வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எனக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் ஆராட்டி சீராட்டி தாளாட்டி தங்க தாய் தந்தை வருத்தம் என்பது உனக்கு இருக்க கூடாதம்மா அப்படி என்று உரைத்தவர் நீங்கள்.
ஆமா.
அண்ணா, உன்னுடைய தங்கை இந்த காவியா வாழ்க்கையில் சிறப்பாக வாழ வேண்டும் என்று என்னுடைய மனதில் மன கோட்டையெல்லாம் கட்டி வைத்திருக்கின்றேன் அண்ணா.
Silence, silence, silence.
நீ பிற்காலத்தில் சிறப்பாக இருக்க வேண்டும், அதானே எனக்கு ஆசை.
ம் ஆகட்டும் அண்ணா. அண்ணனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எனக்கு இருந்தா இந்த தங்கை வாழ்நாள் முழுவதும் சிரித்துக் கொண்டே இருப்பேன் அண்ணா.
இருந்தாலும் நான் இருக்குமா?
ஆகட்டும் அண்ணா.
இருந்தாலும் ஒரு முக்கியமான செய்தி, நம்முடைய தாய் தந்தை இறந்து விட்டார்கள்.
என்னன்னா? ஆமா,
அவருடைய கடமை நான் முன்னின்று செய்ய வேண்டாமா?
என்னண்ணா கடமை?
நீயோ வளர்ந்து விட்டாய், பருவத்தை அடைந்து விட்டாய்.
ஆமா. அடடா
கூடிய விரைவில் உனக்கு திருமணம் செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று ஆசை வந்து விட்டது அம்மா எனக்கு.
அண்ணா, எனக்கு திருமணமா?
ஆமாம்மா.
இத பாருங்கள் அண்ணா, திருமணம் என்பது எனக்கு வேண்டாம் அண்ணா.
ஏ
ஏனென்றா நான் காலமெல்லாம் என் அண்ணன் கூடவே இருக்கணும் அண்ணா.
கூடவே நான் இருக்கணும், கூடவே நான் பிறக்க, குலசாமி போல நானும் தான் ஆகணும்.
பாத்தியா?
என் வாழ்க்கை உனக்காக நானும் பிறந்தேனே.
உயிரோடு நான் எப்போ
ஆணவக்காரா
குழந்தை அடிச்சிட்டீங்களா?
அண்ணா அண்ணா தங்க நாங்க இருவரும் கூட இருக்க போறோம்.
என்ன கர்வம்?
நீ என்ன கூட இருக்க போற?
அதானே
எருமாடு மாரி வந்து.
எப்படி இருக்கு பாரு, துண்டு போட்டு தூள மாட்டேன், எதிர் விட்டு போட மாட்டேன்.
எங்க வரணும் எங்க வரக்கூடாது.
எந்த கடை அரிசி வாங்கி சாப்பிட தெரியல.
தங்கச்சி,
டேய் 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 யாரவா?
எப்படி இருக்கு பாரு,
ஏய் போர்சா இப்படி வா, இந்த பக்கம் போ.
காஞ்சிபுரம் தேர் மாதிரி இருக்குது பாரு.
பல்லால அடிச்சுடுவேன் நானு.
என்ன பேக்கத்துல எங்க போறா?
என்ன ஆடிங்க கூட வந்தான்னா உன் சவுரி கூட அடிச்சுங்க. என்ன
அதனால எங்கடா போறே?
யார் ராஜா பப்னா சார் ஜாட்டியில் அடி வாங்க மாட்டீங்களா?
அடிக்கிறேன் ஒரு அளவுக்கு அந்த நான் ஓவரா அடிக்கிறாப்ல.
ஏன் நாங்களா கஷ்டப்படல?
என்ன கஷ்டப்படுற? கிக்கு புக்கு கிக்கு புக்கு நான் வீட்டு போறேன்.
டேரமா
அண்ணாட டொக்கு புக்கு டொக்கு புக்கு அடிக்கிறான். அண்ணாட ஜிங்ஜாக் ஜிங்ஜாக் ஆ கீழே உட்காந்து ஓவரா ஜிங்கு தழுக்கு தழுக்குன்னு ஆடி கிடக்குறான்.
ஏய் யார வேட டேய் உதவாங்க.
ஜலுக்கு ஜலுக்குது.
அந்த அதெல்லாம் வேலைமா வந்து வாங்கி பாரு தெரியும் அந்த கஷ்டம்.
ஆ டேரமா பணம் சும்மா வருமா?
ராஜா நீ ஏமா ஜாட்டியில் அடிச்சு வாங்கி கஷ்டப்படுற?
ஆ
என்ன
நீ அடி வாங்கத்தால கம்பெனி வரத்தாவில கம்பளை வச்சுக்கிற வாங்கிக்கிற அஞ்சு லட்சத்தை கட்டிட்டு கிளம்பு.
எவ்வளோ பணத்தை யாரு வச்சுன்னு கொடுத்த?
அஞ்சு லட்ச ரூபா. என்னது
யாரு வச்சுன்னு கொடுத்த? எங்க அம்மால பக்கத்துல வச்சுனா பணம் கொடுத்தா உன்னை காட்டாங்களா?
ஏய்
உன்னை காட்டாங்களா? டேய் உட்கார்றா கம்முன்னு.
ஏய்
ஏம்பா ஒரு நாளைக்கு ஒரு ஆளா?
மாத்திக்கிறாங்களா?
நேற்று ஏழுல கேட்கற,
நீங்க மாத்திக்கிறாங்களா?
ஆ எங்க அம்மா டவுன் பஸ் ஒரு ஒரு நாளைக்கு போறாங்க.
இன்னைக்கு பெட்டிக்கார கேட்கற.
ஆ போய் சொல்லிட்டு வாரு.
டேய்
ஏறவா ஏய் இத பண்ற, இந்த வேலையை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
ஆயிரம் வேலை தெரியும்.
டேய் இதுல தாண்டா பேரோடு புகழோடு வாழ முடியும். ஒரு நடிகனை வெளியே உலகத்தை கொண்டு வரது யாருடா?
ஆ இருக்கட்டும்.
யாரு நடிகன் என்று உரிமை கொண்டாடுவது எப்படிடா?
யாரு என்னப்பா?
இந்த ஊர் மக்கள் நாட்டு மக்கள் அனைவருமே பூவரச மோரக்கண்ணின் பப்புனு வேஷ சிறப்பா நடிக்கிறான்னு சொன்னதானே உனக்கு பேரு புகழ வர.
அதை கூட பெரிய பேர் எடுப்பேன் நான்.
என்னடா வேலை தெரியும்?
ஏமா அம்மா அதை விடமா நைட்டு பாரு, அந்த அம்மா பெத்த பிள்ளைக்கு சாப்பாடு போடுற மாதிரி அவ்வளோ தாய் பாசத்தோடு சாப்பாடு போட்டாங்க.
ஆமா.
ஆ ஏண்டா வடை கோழிக்கறி அதுன்னு எது இது மாதிரி சாப்பிட முடியுமா?
அதை கூட நான் பெரிய பெரிய பேர் தான் எடுப்பேன். ஏன் என்னது அம்மா போறேன், அவங்க துட்டு துட்டு சாப்பிட போறேன்.
என்ன உனக்கு வேலை தெரியும்? ஆ அந்த அளவுக்கு சம்பாதிப்பா.
Biryani egg rice chicken rice மனாலே சாப்பிடு.
அப்படி என்ன சம்பாதிப்ப நீ?
ஏய்
என்ன வேலைக்கு போவ?
இந்த ஊர் தலைவர் வச்சுட்டு சாராய கடை வச்சு போச்சுன்னு
அட பாவி, ஏன்டா டே டே நல்லா இருக்கிறது பிடிக்கலடா. கூரம் கிராமம் தாய் கிராமம்டா, கூரம் கிராமத்துக்கு எடுத்துட்டு போறேன்.
பூவரச இரு, இந்த ஐயா உங்க கூடயே இருக்கிறார்.
ஆமா
ரொம்ப நட்பு நீ அவரும்.
என்னத்துக்கு உட்காந்து போட்டியே நின்னுக்கிறான்.
வாங்கி கொடுக்கணும் அவ்வளவுதான்.
இரு, நீ மட்டும் அவர் தனியா விட்டு போயிட்டா அவர் நிலைமை என்ன அர்த்தம்? அவருக்கு என்ன ஒரு வேலை சொல்லலாம்?
மச்சான் உனக்கு வேலை இருக்குடா, உனக்கு வேலை இருக்குது.
என்ன வேலை?
என் பக்கத்துல சாயலா கடை போட்டு கொடுத்துறேன்.
சாலா கடையா?
ஆமா
எனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன வேலை?
பாத்துக்க
எனக்கு விற்கிற வேலை உனக்கு உக்காரா.
ஆ
டேய் வாடா வாடா மேல வாடா,
மேல வாடா வாடா.
அடிக்கூடாது, என்ன அடிக்கூடாது.
ஏறி வாயா ஏறி வாயா.
டேய் அடிக்க மாட்டே போடா.
எப்படி பாருமா, நீங்களே பாருங்களம்மா.
எப்படி பெணங்கிறான் பாரு.
எனக்கு அடுப்பு வரல, எனக்கு அடுப்பு வரல.
எங்கே வச்சுக்கிறான் பாரு ஆளு. இதுதான் சாப்பிடுற நீ.
சரி விடு, அவங்க பிரச்சனை யார் யாருக்கோ போங்க.
ஏய்
பின்னால் வச்சுக்கிறேன்.
பணம் கட்டாத ஏமாத்திட்டு போற கம்யூனிட்டி உன் பையன் எடுத்து போனோம், என் பையன் எடுத்தாடா. என்னப்பா தூக்கி எடுத்து பாக்குற பையன் காணும்பா.
அதுக்காட்டி உனக்கு என்ன தூக்கம்?
அம்முனாச்சி தூக்கம் ஏம்பா, சும்மா உட்காந்தா தூக்கம் வந்து நீ தூங்கல.
ஓ அப்படியா? ஆமா.
போடா.
டேய் யாரவா தூங்குறதுக்கு தான் வரீங்களாப்பா?
என்ன என்னமா?
இல்ல கேக்குற தூங்குறதுக்கா வரீங்க?
நீ சும்மா இருந்தா அவன் ஏன் பையன் எடுத்துன்னு வரான்?
ஏய் போடா.
ஏய் போயா போல.
எப்போ வரணும் எப்போ வரக்கூடாது நேர காலமா தெரியணும் உங்களுக்கு.
அண்ணா வாருங்கள் அண்ணா, இத பாருங்க.
போடா.
எனக்கு திருமணம் செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசை.
ஆமாமா
ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் ஏழு பருவங்கள் என்று உரைப்பார்கள். பேதை, பெதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிலும் என்று உரைப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது கால காலத்தில் எனக்கோ திருமணத்தை செய்து அழகு பார்க்க வேண்டும் என்று உங்களுடைய ஆசை.
ஆமாமா.
அண்ணா இத பாருங்க, காலமெல்லாம் உங்க கூடவே இருக்கணும். அது மட்டும் இல்லண்ணா, அண்ணா குடிப்பதற்கு தண்ணி இல்லண்ணா.
அப்படியா? ஆ தண்ணி இல்லையா?
இல்லண்ணா இல்லண்ணா, தண்ணி தானே தேவை முக்கியம்.
கஞ்சி கூட காசு இல்லையா? ஏமா எப்பமா சாப்பாடு செய்யறது?
அண்ணா இத பாருங்க அண்ணா, நீங்க கடைக்கு சென்று காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வாங்க.
எனக்கோ பசி அதிகமா இருக்கு. ஆ சரி,
நீங்க வருவதற்குள் நான் குளக்கரைக்கு சென்று தண்ணீரை கொண்டு வருகிறேன்.
ஜாக்கிரதமா ஜாக்கிரதையா போயிட்டு வா.
ஆகட்டும் அண்ணா, சீக்கிரம் வாங்க அண்ணா, போகலாம்.
பாருங்க பாருங்க பாருங்க.
ஏங்க
இப்படி வந்து பயமுறுத்துவேன்.
தமாசே தமாசே.
டேய், நாட்டு நகரம் இருக்கிறோம்.
ஐயா, நகர்வலம் வந்து கொண்டு இருக்கிறோம்.
நாட்டு மக்கள் அனைவரும்
மன்னர் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்து கொண்டே இருக்காங்க.
உண்மைதான். அப்படி இருக்கும் பொழுது
அடுத்த வீதியாக போக வேண்டும். ஆடி பாடிக்கொண்டு.
அழகு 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 நாடக கலை அழகு, இது நடிக்கின்ற நடிகர் எல்லாம் அழகோ அழகு அழகோ அழகு
அழகு அழகு அழகு நாடக கலையோ அழகு, நடிக்கின்ற நடிகர்கள் அழகோ அழகு அழகோ அழகு.
அழகு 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 நாடக கலையே அழகு, இதில் நடிக்கின்ற நடிகர் எல்லாம் அழகோ அழகு அழகோ அழகு.
ஆஹா,
உண்மை உள்ள நாடகம் என்ற ஒன்றே அழகு, அது ரோஜா என்றால் ஊரெங்கும் அழகு.
உண்மையுள்ள நாடகம் என்றும் ஒன்றே அழகு, ரோஜா என்றால் ஊரெங்கும் அழகு.
உண்மை உள்ள நாடகம் என்ற ஒன்றே அழகு, அது ரோஜா என்றால் ஊரெங்கும் அழகு. இதில் நடித்து வரும் பிரகாஷ் அண்ணன் அழகோ அழகு,
நடித்து வரும் பிரகாசன் அழகோ அழகு.
இதில் நடித்து வரும் பிரகாஷ் அண்ணன் அழகோ அழகு. நண்பர் போல பழகி வரும் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தன் அழகு.
அழகு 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 நாடக கலையோ அழகு, நடிக்கின்ற நடிகர்கள் அழகோ அழகு.
ஏய், பாட்டுக்கெல்லாம் புகழ சேர்க்கும் இசையோ அழகு, இசை தரும் மணிகண்டன் அழகோ அழகு. பாட்டுக்கெல்லாம் புகழ சேர்க்கும் இசையோ அழகு, இசை தரும் மணிகண்டன்
அழகு அழகு
பக்கமேல பாட்டுக்கெல்லாம் முக்கிய அழகு,
பக்கமே
பக்கமேல பாட்டுக்கெல்லாம் முக்கிய அழகு. நமது டோலாக் மாஸ்டர் ஜெய ஜோதி அண்ணன் அழகோ அழகோ அழகு.
அழகு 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 நாடக கலையோ அழகு, இருக்கின்ற நடிகர்கள் அழகோ அழகு அழகோ அழகு.
அன்பி தளபதியாரி,
ஐயா
கணிகர் வீதி வந்தோம், அந்தனர் வீதி வழியாக வந்தோம். உழவர்களும் பெண்ணியர்களும் வாழக்கூடிய இந்த வீதியிலே வந்து கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
இருந்தாலும்
இருந்தால் உடல் அனைத்தும் சற்று அயற்சியாக உள்ளது, தண்ணீர் தாகமாக இருக்கிறது.
இவ்வளவு தானி நீங்கள் அமருங்கள், நான் ஏற்பாடு செய்கிறேன்.
ஆமா,
ரமேஷே, காதோடு சொன்னது
மச்சான் ரகசியம். ஏய் வாடா.
எங்க பூவரசே? பூவரசா, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
போறா போறா.
ஏய் பாவி,
ஆ ஊ
நம்ம கதி அவ்வளவுதான்டா.
ஓ ஆ ஆமாங்க.
இளவரசர் வந்திருக்கிறார், இதை கொடுத்து விடுங்க, மற்றதை பார்க்கலாம்.
ஆ ஐயா இந்தாங்க ஐயா, கண்ணை முடிக்கணும் குசுடு.
ஆ ஆஹா, ஏய் சை, குடித்து விடு.
அதான் கண்ணை முடிக்கணும் குடிச்சிடு ஐயா. வாயை மூடி வாயை முடிக்கணும் மூக்கில் ஊற்றிக்கோ.
ஏய், ஏண்டா வாய முடியும் மூக்கு உடனே யாரா குடிப்பாங்களா?
சீ மூக்கு முடிக்கணும் வாயில ஊற்றிங்க.
மாடையா.
சாப்பிடு சாப்பிடு. ஆ அதே தான் அதே தான்.
ஏ தந்தானானே தந்தானானே தனனாம் தந்தானானே தந்தானானே தனனாம் தந்தானானே தந்தானானே தனனாம்.
தனனா ஆ
ஏதண்ணி தொட்டி கேணி வந்த கண்ணை குட்டினா சூரிய வாழ்க்கை சத்தில் விழுந்தது சாமி, என்ன கத்தில் காட்டில விட்டது சுவாமி சுவாமி. போடே சாராயத்து ஊத்து ஜன்னலத்தா சாத்து.
சாராயத்தை ஊத்து கொஞ்சம் போடு. நம்ம ஐட்டம் தான் போடு. நம்ம ஐட்டம் தான் போடா. நம்மளாம் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, போட்டுக்கிட்டே இருக்கணும். போடு. ஆ போட்டுக்கோ. ஆ ஆ வேணாமா? ஈசி அம்மா
ஏய் ஏறி போச்சு டேய்.
ஏய் தம்பி,
நல்லா இந்த மனுஷன் நல்லா இந்த மனுஷன் சூனி வச்ச மாதிரி ஆயிட்டாரடா.
தளபதியாரு,
ஓவே
சரி, வருத்தப்பட வேண்டாம்.
என்னடா ம்
நேரமேத்தே பூவரசர்
ஐயா
சாமி
இளவரசர் அந்த வீதியாக போகட்டும்.
ஆ
நாம் இந்த வீதியாக நகர்வலம் வரலாம்.
ஆமாங்க, ஆ போய்
அவர் தன்னை தெருவியை விட்டுவிட்டு சீக்கிரம் வந்து சேருங்கள்.
போ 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 போலாம் போலாம் போலாம்.
சேர்ந்து விடுவார், சேர்ந்து விடுவார், சேர்ந்து விடுவார்.
டேய் எங்க போனீங்க? தளபதியாரு தளபதியாரு எங்க போனீங்க? ஒண்ணுமே இல்லையே.
குமாரி குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்துக்கொண்டு குடிசைக்கு செல்ல வேண்டும் அல்லவா? அண்ணனோ கரைக்கு சென்றிருக்கிறார், எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே. நதியோ நதியோரம் நாணம் கொண்டு நாணம் கொண்டு நாட்டியமாடு
சொல்லே
ஆனந்த ஆனந்தம் நான் சொல்ல.
நதியோரம்
தளபதியாரு என்னடா அது? நாம சுத்தி சுத்தி யாரும் யாருமே ஆள காணுமே. இருந்தாலும் அதோ பார்த்தாயா, தூரத்தில் ஒரு பெண்ணாகப்பட்டவள் அழகாக ஆடி பாடிக்கொண்டு செல்லுகிறாள். அவள் பின்தொடர்ந்து செல்ல வேண்டும். அந்த பெண் யார் என்பதை கண்டறிய வேண்டும். வருகிறேன் தளபதியார்.
வெண்ணிற மேகம் தான் தொட்டிலகிட்டு ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன?
முன்னிறமிகும்
வெண்ணிற மேகம் தான் தொட்டிலகிட்டு ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன? பனி தூங்கும் பச்சை புல்லு, பனி தூங்கும் பச்சை புல்லு, மின்னது உன்னாட்டம் நல சித்திர பெண்ணாட்டம், மின்னது உன்னாட்டம் நல சித்திர பெண்ணாட்டம். பெண் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என்னை கைகளில் அல்ல.
ஆனந்தம் ஆனந்தம் என் சொல்ல நதியோரம்.
ஏய் பெண்ணே, ஏய், நான் வந்து கொண்டிருக்கிறேன் பின்தொடர்ந்து. அந்த பெண்ணாகப்பட்டவள் ஆடிப்பாடிக்கொண்டே சென்று கொண்டிருக்கிறாள். அப்படி என்றால் பின்தொடர்ந்து சென்றால் அந்த பெண்ணை சந்திக்க முடியாது. ஆகினால் குறுக்கு வழியாக சென்று நறுக்கென்று பிடிக்கிறதே. இதை வரண்டி இரடி.
தேயிலை தோட்டம் நான் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன? வெயிலை தொட்டம் நான் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன? முகில்தானோ துகில்தானோ முகில்தானோ துகில்தானோ, சந்தன காடு இருக்கு, தேன் பிஞ்சுற கூடு இருக்கு, சந்தன காடு இருக்கு, தேன் பிஞ்சுற கூடு இருக்கு. கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதலி செல்ல ஆனந்தம் ஆனந்தம்.
நதியோரம்.
அம்மாடி, குளக்கரையும் வந்துவிட்டு தண்ணீர் எடுத்துக்கொண்டு குடித்துக்கு செல்ல வேண்டும் அல்லவா?
பாரு.